இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடியே ஊழல்வாதி தான். இப்போ எலக்டோரல் பாண்ட் வந்திருக்குல்ல, இது மோடி கேட், கோல்கேட்னு சொன்னீங்களா, இது மோடி கேட். அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் இருந்த ரஃபேல் டீல் குறித்த அந்த ஃபைலே காணாம போயிடுச்சுன்னா நாட்டுக்கு நீ எப்படி பாதுகாப்பு தருவ? ஆனால் பொருளாதாரத்துறையில் குடும்பங்கள் தான் என்னுடைய வாரிசு, என்னுடைய ஆதரவு அப்படின்னு அதானி குடும்பத்துக்கு, அம்பானி குடும்பத்துக்கு, டாடா குடும்பத்திற்காகவே உழைக்கிறாரே, ஓட ஓடி உழைக்கிறாரே ஒரு பிரதமர். தெற்க எங்களுக்கு வலுவான கூட்டணி காட்டுறதுக்கு தான் இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற கட்சிகள் அதிமுக தவிர பாக்கி எல்லாத்தையும் இணைச்சி இவங்க ஒரு பெரிய கூட்டணி மாதிரி காட்டுறாங்க. இது ஒன்றும் கதைக்கு ஆகாது. ஒரு பக்கம் அந்த PMLA சட்டம் சிறந்ததுன்னு ஊழலுக்கு எதிராக பயன்படுத்துறீங்க. அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தினால் அதுக்கான தண்டனை இருக்குல்ல, 2 வருஷம். அந்த அதிகாரிகளுக்கு ஏன் கொடுக்கல? ஊடகங்கள் ஜனநாயகத்தின் 4வது தூண்னா அந்த 4வது தூண் உளுத்து போயிருக்கிறது. புழு உளுத்து போய் நிற்கிற பாஜகவினுடைய அரசியல் பிம்பம் தாங்கிகளாக அவர்கள் மாறி போயிருக்கிறார்கள். 100 ரூபாய்க்கு 50 பைசா போட்டால் கூட 80,000 கோடி ரூபாய் திரட்ட முடியும்னு பேசின பொதுவெளியில் பேசிய குருமூர்த்தி இன்னைக்கு அத்தனையும் பொத்தி கொண்டிருக்கிறாரே. ஏன் பெருநிறுவனங்களுக்கு வரா கடன்களை எல்லாம் இது பண்றாங்களே, அப்போதெல்லாம் பெரிய பொருளாதார நிபுணர் என்ன செய்தார்?
இந்த தேர்தலில் பாஜகவில் முன்வைக்கக்கூடிய ஒரு பிரதான அம்சமாக ஊழலுக்கு எதிராக இருப்பது தான். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைக்காக நீங்கள் என்ன விமர்சனத்தை முன்வைத்தாலும் அதை பொருட்படுத்தாமல் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்கிறார். ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது இந்தியா கூட்டணியில் இருக்க ஊழலுக்கு உள்ளானவங்க. ஒன்று சிறையில், இன்னொன்று ஜாமீனில் இருக்க முடியும். அப்படி ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கிறதுன்றது வரவேற்கத்தக்க விஷயம் தானே. இதில் என்ன பாஜக மீது ஒரு கோபமும் இல்லை பாஜக திட்டமிட்டு செய்யுதுன்னு அரசியல் உள்நோக்கம் சொல்றதுக்கு காரணம் என்ன இருக்குது?
நீங்கள் கேட்ட ஸ்ட்ரைட் கொஸ்டினுக்கு ஸ்ட்ரைட்டாக வருவோம். அப்போ ஊழல் குறைஞ்சிருக்கணும்ல இந்தியாவில், இவங்க இவ்வளோ நடவடிக்கை எடுத்திருந்தா ஏன் குறையலை? சர்வதேச அந்த இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்பரன்சின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்களுடைய கணக்கின்படி 36% இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவுடைய கருப்பு பணம் ஊழல் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. பிரதமர் ஊழலுக்கு அப்பால் பட்டவர்னு அவர் சொல்லிக்கலாம், ஆனால் நாங்கள் நம்ப தயாராகலை. அவரே ஒரு ஊழல்வாதி தான், மோடியே ஊழல்வாதி தான். இப்போ எலக்டோரல் பாண்ட் வந்திருக்குல்ல, இது மோடி கேட், கோல்கேட்னு சொன்னீங்களா, இது மோடி கேட். ரஃபேல் விமானம், நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாம் இந்தியர்கள் எல்லாம் மறந்துட்டு போயிடுவாங்க நினைக்காதீங்க. ரஃபேல் விமானம் 516 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டது. இதே பிரெஞ்சு ரஃபேல் இதோட டீல் பண்ணியிருந்தாங்க மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில்.
நீங்கள் ஏன் 1600 கோடி ரூபாய்க்கு போட்டீங்க அதே விஷயத்த? என்னென்னமா அதுக்கு கம்பி கட்டினீங்க. அது வந்து சேட்டலைட்டை விவலாம், அதுக்கான எல்லாம் சேர்த்து தாங்க அந்த வேலை. ஏன் 1000 கோடி ரூபாய் அதிகம் கொடுத்தீங்க? சரி, நீங்கள் தான் ஊழலுக்கு எதிரானவரை, உங்களை தெரியாமல் கூட அந்த ஊழல் நடந்திருக்கலாம். அப்போ அந்த ஃபைலை கொண்டு வான்னா ஃபைலே மாயமானுச்சேங்க. இது பொண்ணு போதாதா? மோடியினுடைய 56 இன்ச்சு நெஞ்சும் பொய் பித்தலாட்டம் உள்ள நெஞ்சுங்கிறத காட்டுறதுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் நாட்டின் பாதுகாப்புக்கானது. அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் இருந்த ரஃபேல் டீல் குறித்த அந்த ஃபைலே காணாம போயிடுச்சுன்னா நாட்டுக்கு நீ எப்படி பாதுகாப்பு தருவ? நீ என்ன பதவி விலகி ஓடி இருக்க வேண்டாமா? நான் கேட்குறேன், தார்மீக பொறுப்பேற்றிருக்க வேண்டாமா? பிரதமர் அதுக்கு என்ன நீங்கள் பதில் சொன்னீங்க? ஏன் அதை கடந்து போயிட்டே இருக்கிறீங்க? இன்னைக்கு வரையிலும் இந்த பிரச்சனை இருக்கு. கேட்டால் உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் ஃபைல் இல்லை, வேற என்ன செய்வான்? சந்தேகத்தின் பயனை குற்றவாளிக்கு சாதகமாக்கிட்டு போயிடுவான். அதானே கொலை கேஸ்லேயே அதானேங்க. கண்ணால் பார்க்கிற அல்லது அதற்கான தகுதியான எவிடன்ஸ் இல்லைன்னா என்ன எவிடன்ஸ் ஆக்ட்னு நம்ம வச்சுருக்கிறோம். அந்த எவிடன்ஸ் ஆக்ட் படி நீங்கள் எவிடன்ஸை கொடுக்கலாம் என்ன ஆகும்? சந்தேகத்தின் பலனை குற்றவாளிக்கு சாதகமாக்கி, குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக்கி வழக்கில் வந்து விடுவிச்சிருவாங்க. ரஃபேல் டீல்லாம் அது மாதிரி விடுவிச்சது தான், குற்றமே நடக்கலன்னு சொல்ல. இப்போ நான் கேட்குறேன், அந்த ரஃபேல் டீலுடைய ஃபைல் என்ன ஆனது? உங்கள்கிட்ட ஒரு காப்பி கூட இல்லையா? டிஜிட்டலாக இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை அது. பிரெஞ்சு கவர்மெண்ட் வெளியிடுவானே, நீ கொடுக்க வேண்டியதை கேட்டிருந்தா கொடுப்பானே. நீ சர்வதேச ரீதியில் பெரிய தலைவர், உலகத் தலைவராகிட்டே இல்லை, உலகத் தலைவரை அங்கே போய் கேட்டு வாங்கிட்டு வாங்களேன். நீங்கள் உண்மையாக இருந்தால் கேட்டு வாங்கி வந்து கொடுத்துருப்பீங்க. நீங்கள் அந்த ஊழலை நடத்தியவரே நீங்கள். ஒன்றுமே இல்லாத ரிலையன்ஸ் கம்பெனி, ஒரு பேப்பரில் கூட ஃப்ளைட்டை பண்ண தெரியாத ரிலையன்ஸ் கம்பெனிக்கு அந்த டீலை ஏன் கொண்டு போனீங்க? HALன்னு இருந்துச்சுல்ல இங்கே ஒரு பொதுத்துறை நிறுவனம், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், அதுக்கு பைபாஸ் பண்ணி பெங்களூரில் தான் இருக்குது. ஏற்கனவே பாரிய நொடிப்பில் இருக்கிற அந்த ரிலையன்ஸ் ஆர் கம்பெனி இருக்குல்ல, அவருடைய சகோதரர் இப்போ இருக்கிறார்ல, அவருடைய சகோதரர் கம்பெனி, அதுக்கு கொண்டு போய் டீல் கொடுத்தீங்களே, என்ன காரணம்? இல்லை நாட்டு மக்கள் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அப்புறம் அதானியுடைய சொத்து அபார வளர்ச்சி, 639வது இடத்தில் இருந்தார் நீங்கள் பிரதமராகிற போது 2014. இப்போ எப்படிங்க 3வது இடத்துக்கு வந்தார்? மந்திரத்தால் மாங்காய் காய்த்ததா? இந்த 2 வருஷம் கோவிட் உலகமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு, உற்பத்தி இல்லை. ஆனால் ரிலையன்ஸ் கம்பெனியும் அதானி கம்பெனியும் 36லேருந்து 56% லாபம் சம்பாதித்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன? அரசு அவர்களுக்காக உதவி செய்திருக்கிறது. அவங்க கடனை வரா கடன் ஆக்குறீங்க, எல்லா விஷயங்கள்லேருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றீங்க. ஆனால் நாட்டு மக்களை நட்டாத்தில் விட்டுட்டு பெரும் நிறுவனங்களை மீட்டு கொண்டு வர்றீங்க. அவங்க கடனிலிருந்து மீட்டு கொண்டு வர்றீங்க, லாபத்தை அதிகமாக கொடுக்குறீங்க. இந்த பூனாவாலான்னு கோவாக்சின் கண்டுபிடிச்சாங்கல்ல, அது எவ்வளவுங்க அந்த விலை நிர்ணயத்தை பார்த்தீங்களா? கேட்டால் இலவசமாக நாங்கள் தடுப்பூசி கொடுத்தோம். எப்போ தமிழ்நாடு முடங்கிய பிறகு நீங்கள் கொடுத்தீங்க. 3 வகையான விலை வச்சுருந்தீங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு விலை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு விலை, தனியாருக்கு ஒரு விலை. உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் இவ்வளோ அயோக்கியத்தனம் நடந்ததே இல்லைங்க.
எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும், சின்ன நாடாக இருந்தாலும், ஏழை நாடாக இருந்தாலும் இலவசமாகத்தான் தடுப்பூசி போடப்பட்டது. இந்தியாவில் தான் 3 விலை விற்கப்பட்டது. இப்படி எல்லாவற்றிலும் மக்களுக்கு எதிராக, சாதாரண மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, இளைஞர்களுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக நின்றுவிட்டு பெரும் நிறுவனங்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய வரிச்சுமையை குறைச்சிட்டு, மன்மோகன் சிங் காலத்தில் கார்பரேட் டாக்ஸை 33%, உங்கள் ஆட்சி காலத்தில் 22% குறைச்சிருக்கீங்க. அந்த ஏழைகளை கைதூக்கி விடுவதற்கு அரசியலில் குடும்ப ஆட்சி கூடாது. ஆனால் பொருளாதாரத்துறையில் குடும்பங்கள் தான் என்னுடைய வாரிசு, எனக்கு என்னுடைய ஆதரவு அப்படின்னு அதானி குடும்பத்துக்கு, அம்பானி குடும்பத்துக்கு, டாடா குடும்பத்திற்காகவே உழைக்கிறாரே, ஓட ஓடி உழைக்கிறாரே ஒரு பிரதமர். அதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே 140 கோடி குடும்பம் அல்ல அவருடைய குடும்பம். விரல் விட்டு எண்ணக்கூடிய 856 கார்பரேட் நிறுவனங்கள் தான் அவருடைய குடும்பம். அந்த குடும்பத்துக்காக தான் அவர் உழைக்கிறார். எனவே இந்த குடும்ப ஆட்சியை, பொருளாதார ரீதியாக நீட்டிக்கப்பட்டிருக்கிற இந்த குடும்ப ஆட்சியை, பெரு நிறுவனங்களின் ஆட்சியை களைந்தெறிகிற ஒரு மிக பெரும் கடமை இன்றைக்கு இந்திய வாக்காளர்களுக்கு இருக்கிறது. எனவே தான் இப்போ ஊழலை தனக்கு பக்கபலமாக ஒரு புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே படுத்துக்குங்கிற மாதிரி ஊழலுக்கு எதிராக ஒரு நல்லெண்ணம் உள்ள இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல, ஊழலுக்கு எதிரான நடுநிலையாளர் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் கவர்ந்து இவர் ஏதோ ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் போல காட்டிக்கொள்வதற்கான முயற்சி ரொம்ப நாள் நடிக்க முடியாது. பொய் பொய் தான், உண்மை உண்மைதான். என்னதான் நீங்கள் பொய்யால் தொடர்ந்து ஒரு வேலியை அமைச்சுக்கிட்டே வந்தாலும் உண்மை வீரியமிக்கது, வெடித்து கிளம்பும், வெளியில் வரும், மக்களுக்கு உண்மையை உணர்த்தும். எனவே அந்த வகையில் இந்த தேர்தலில் இந்த பாட்சாவெல்லாம் பலிக்காது. மோடி அவர்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலேயே அவங்க சொன்னாங்கல்ல, ராமர் கோயில் பிறந்த இடத்திலேயே, நிச்சயமாக ராமர் கோயில் கட்டிய இடத்திலேயே அவர்களுடைய வீழ்ச்சி துவங்கிவிட்டது. எனவே வடபுலத்திலும் அவருக்கான வாய்ப்பில்லை, தெற்க ஒன்றுமே இல்லை. என்ன அவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா, வடக்கு கொஞ்சம் அப்படி குழப்பம் இருக்குல்ல, தெற்க எங்களுக்கு வலுவான கூட்டணி காட்டுறதுக்கு தான் இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற கட்சிகள் அதிமுக தவிர பாக்கி எல்லாத்தையும் இணைச்சி இவங்க ஒரு பெரிய கூட்டணி மாதிரி காட்டுறாங்க. இது ஒன்றும் கதைக்கு ஆகாது. கர்நாடகாவிலும் முடிஞ்சு போச்சு. கர்நாடகாவில் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க ஜேடிஎஸ் வந்துடுச்சுன்னு, நிச்சயமாக அங்கே வெற்றி பெற முடியாது. தெலுங்கானாவில் இல்லை.
இப்போ மூன்றாவது முறையாக பிரதமராக தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எப்படி அதுதான் சொல்கிறேன், எந்த வாய்ப்பும் இல்லை. 2014 72 இடங்கள்ல ஜெயிச்சாங்க யூபியில். 2019 60 இடத்துல தான் ஜெயிச்சாங்க. இதை மறைக்கிறார்கள் அவர்கள். 2019 அவ்வளோ பெரிய இது வந்தபோது 10 இடங்களில் பிஎஸ்பி ஜெயிச்சிச்சு, 5 இடங்களில் எஸ்பி ஜெயிச்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 50,000க்கு உட்பட்ட தொகுதிகள் மட்டும் 16 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. 3000 தொகுதி 3500 வாக்கு வித்தியாசம்லாம் மீரட்டில் ஜெயிச்சிருக்காங்க பாஜக. நான் ஒரு பெரிய லிஸ்ட்டே தர்றேன். இப்போ அதெல்லாம் தவிடுபடி ஆகிவிட்டது. நீங்கள் சொன்ன ஊப்பி எங்கள் கோட்டை அப்படின்னுலாம் கட்டிய அந்த கோட்டையெல்லாம் காற்றில் கட்டப்பட்டதாக மாறிவிட்டது. இன்றைக்கி யோகியாக இருந்தாலும் சரி, இவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது எடுபடாது. ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தல் அடிப்படையில் பார்த்தா கூட 35லேருந்து 40 தொகுதிகளை எதிரணியினர் இந்தியா கூட்டணியினர் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற விஷயம். மத்திய பிரதேசம் அப்படி தான். மத்திய பிரதேசம் நீங்கள் என்னென்னமோ மாய்ஜாலம்லாம் பண்ணீங்க, அப்படி தான் அந்த வெற்றி பெறப்பட்டது. ஆனால் இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குமே ஆனால் அங்கும் கணிசமான இடத்தில் காங்கிரஸ் வெற்றி பெறும். ராஜஸ்தான்லாம் அப்படிதான் பிரச்சனை இருக்கிறது. எனவே வடபுலத்து பீகாரில் சொல்லவே வேண்டாம். நிதிஷ்குமார் மீது இருந்த எல்லா மட்டும் மரியாதையும் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. நிச்சயமாக ஒரு பெரும் தோல்வி அங்கே அவர்கள் அடைவார்கள். மகாராஷ்டிராவில் தெரியும், கூட இருந்த பாவத்துக்காக சிவசேனா படுகிற பாட்டை பார்த்தீங்களா? கூட அவங்களோடைய கொள்கை கூட்டணின்னு போனவங்க பால் தாக்கரே காலத்திலேருந்து அந்த பால் தாக்கரே வாஜ்பாய் ஃபார்முலா உடைச்சது இவங்க. அங்கே என்ன ஃபார்முலா? எப்பயுமே நாடாளுமன்றத்துக்கு அதிகமாக பிஜேபி கொடுத்துருவாங்க, அவங்க கொஞ்சம் நின்றுவாங்க. சட்டமன்றத்துக்கு எப்பயுமே சிவசேனா அதிகம் எடுத்துக்கும், அவங்களுக்கு குறைச்சி கொடுப்பாங்க. இதுதான் எழுதப்படாத ஃபார்முலா. அதை முதல் முறையாக உடைச்சி ஃபட்னாவிஸை கொண்டு வந்து இன்னைக்கு இருந்த செல்வாக்கை பயன்படுத்துறீங்க. அதன் விளைவாக பாடம் கற்றுக்கொண்டதன் விளைவு தான் பாஜக கூட்டணியிலிருந்து சிவசேனா வந்தது. பலர் கூட கேட்குறாங்க, அவங்களும் இந்துத்துவா தானே, ஏன் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்க. இப்போ பெரும் இந்துத்துவா வகுப்புவாதத்தை எதிர்க்கிறார்கள். அப்போ எதிர்க்கிற போது ஒரு ஐக்கிய முன்னணி போர் தந்திரம் தேவை, அதை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படித்தான் பார்க்க வேண்டும். இன்னைக்கு பாஜக என்னாச்சு, சொந்த அவங்க கட்சியே உடைச்சி ஷிண்டேவை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க. என்சிபி சரத்பவார் கட்சியை உடைச்சி அங்கே எந்த ஊழல் குற்றச்சாட்டை நீங்கள் முன் வச்சீங்களோ அதே ஊழல் குற்றச்சாட்டில் இன்னைக்கு இருக்கிற 13 வழக்குகள்ங்க எல்லாம் மாயமாக போச்சே. இந்த இடி சொன்னீங்களே சுயேட்சையாக நடக்கிற ஒரு அமைப்புன்னு, 13 வழக்கு எப்படிங்க மாயமாக போணுச்சு? எப்படி வாபஸ் வாங்கப்பட்டது? அப்போ அவர் குற்றம் சாட்டப்பட்டதெல்லாம் பொய்யா? அப்போ அந்த சாட்டிய அந்த அதிகாரி மீது என்ன நடவடிக்கை? 2 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கலாம், ஏன் எடுக்கலை? இப்போ கூட ஆம் ஆத்மியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றுக்கு பெயிலில் விட்டாங்க. உச்சநீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை. இதுவரையிலையும் அவர் மீது எதுவுமே இல்லை. யாரோ ஒருத்தன் அப்ரூவராக மாறின ஒருத்தனுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணி 6 மாத காலம் உள்ளே வச்சிருக்கிறியே, இது எவ்வளோ பெரிய நகைப்பு, நான் வந்து முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லி எடுத்து அறிவித்து விட்டார்கள். அப்போ என்ன தெரிகிறது? அந்த வழக்கு பொய் வழக்குன்னு தெரிஞ்சால் அந்த அதிகாரிகள் 2 வருஷம் உள்ளே தூக்கி போட்டிருக்கணும். ஒரு பக்கம் அந்த PMLA சட்டம் சிறந்ததுன்னு ஊழலுக்கு எதிராக பயன்படுத்துறீங்க, அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தினால் அதுக்கான தண்டனை இருக்குல்ல, 2 வருஷம் அந்த அதிகாரிகளுக்கு ஏன் கொடுக்கல? அப்போ எவ்வளவு பேலன்சிங்காக இருக்க வேண்டிய விஷயத்தை எவ்வளோ இம்பேலன்ஸாக மாற்றி தேர்தலுக்கு தனக்கு ஆதாயமாக அந்த நிறுவனத்தை வளைக்கிறீங்கிறது வெளியே வருதா இல்லையா? இங்கே கூட அங்கி திவாரி என்ன பண்ணார்? 30 லட்ச ரூபா பேரம் பேசினார்ல, பொது வெளியில் வந்துச்சுல, அவர் மீது என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க? இந்த மாநில அரசு காவல்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை போய் எடுக்கலாம் என்ன இருக்கும்? காப்பாற்றி இருப்பீர்கள். இதே சேலத்தை 2 பட்டியல் இனத்தை சார்ந்த 2 விவசாயிகள் 500 ரூபா தாங்க அவன்கிட்ட காசே இருக்குது பேங்க்கில், 1200 ரூபா 300 ரூபா இருக்குது. அவருக்கு ஈடி என்னன்னா அந்த நிலத்தை பாஜகக்காரன் வாங்குறதுக்கு. நீங்கள் அங்கேருந்து இல்லைங்க, அடிமட்டத்தில் மாவட்டத்தில் ஒன்றியத்தில் செயல்படக்கூடிய பாஜக ஆட்களுக்கு கூட ஒரு அடியாள் படையாகத்தான் ஈடி இருக்கிறது என்பதற்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். எனவே ஊழலுக்கு எதிராக இவங்க செய்யலை, நிச்சயமாக எதிர்கட்சிகளுக்கு எதிராகத்தான் இது பயன்படுத்தப்படுகிறது. அது நாட்டு நலனுக்கு எதிரானது. ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக இந்தியா, குடியரசு இந்தியா என்று சொல்கிறோமே, அதை மாற்றி ஒரு முடியரசாக மாற்றுவதற்கான ஒன்றைத்தான், தனக்குத்தானே முடிசூட்டிக் கொள்கிற ஒரு விழாவாக தேர்தலை மாற்றுவதற்கான ஒன்றாகத்தான் இதை பயன்படுத்துகிறார்கள். ஏன்னா ஊடகங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாலாட்டி கொண்டு இருக்கிறது. எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுகிற நாய்களைப் போல ஊடகங்கள் மோடியின் புகழை பரப்புவதற்கு மட்டுமே போயிட்டு இருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மீது எனக்கு நல்ல ஒரு மரியாதை உண்டு. அது ஒன்றும் இடதுசாரி பத்திரிகை இல்லை. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது it's a national ஷேம்னு கொட்டை எழுத்துல போட்டான். இப்போ ராமர் கோயில் பண்ண உடனே நேஷனல் ப்ரைடுன்னு அதையே பாராட்டுறான். என்ன பத்திரிகைகள் இது? எனவே இன்றைக்கு ஊடகங்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூண்னா அந்த நான்காவது தூண் உளுத்து போயிருக்கிறது. புழு உளுத்து போய் நிற்கிற பாஜகவினுடைய அரசியல் பிம்பம் தாங்கிகளாக அவர்கள் மாறி போயிருக்கிறார்கள். இடி, சிபிஐ, ஐடி இவையெல்லாம் அடியாள் படையாக மாறிவிட்டது. எனவே ஜனநாயகத்தை மீட்டெடுக்கிற எமர்ஜென்சி கூட நடந்துச்சுங்க. ஆனால் இவ்வளவு கொடூரங்கள் நடக்கலை. திட்டமிட்ட முறையில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை தான் இன்னைக்கு நாட்டில் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். எனவே ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான கடைசி தருணம், அதை நாம் ஒவ்வொரு இந்தியரும் விழிப்போடு இருந்து கைப்பற்றி கொள்ள வேண்டும். இந்தியாவை ஜனநாயக நாடாக கம்பீரமாக மீண்டும் எழ வைக்க வேண்டும் என்றால் இதை தவிர வேறு வழி இல்லை என்கிற நிலைக்குத்தான் இன்னைக்கு இந்திய வாக்காளர்கள் வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக மோடி எதிர்ப்பு அலை மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து கிளம்பியிருக்கிறது. நாடு முழுவதும் வெடித்து கிளம்பியிருக்கிறது. அதன் முன்னால் இவர்கள் நிச்சயம் தாக்கு பிடிக்கவே முடியாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ மோடிக்கான ஆதரவு அலை, அதாவது ஊழல் எதிர்ப்பு, சுதேசி, இந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் கேரண்டி இப்படிலாம் வந்து எடுபடாதுன்ற சொல்கிறீங்களா? தேர்தலில் என்ன வாய்ப்பு இருக்கும் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு?
எடுபடாதுன்னு நான் சொல்லலை, எடுபடவே எடுபடாதுன்னு சொல்கிறேன். நீங்கள் இது சுதேசியை பற்றி சொன்னீங்களே, எவனாவது இப்போ சுதேசி பற்றி பேசுகிறானா? சுதேசி விஷயங்களை பற்றி பேசுகிறாங்களா? ஏன் பேசுவதில்லை? சுதேசி மூமெண்ட்டு குருமூர்த்தி தானே அதுக்கு தலைவராக இருந்தார். என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ? சுதேசி மூமெண்ட்டை ஏன் இப்போ வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்க? லீவில் போயிருக்காங்க அவங்க. இந்த 10 ஆண்டு காலமும் பொலிட்டிக்கல் இதில் அவங்களுக்கு வந்து லீவ், லாங் லீவ் போட்டிருக்காங்க. சுதேசியை பற்றி அவங்க பேசுகிறதில்ல. ஏன்னா முழுக்க முழுக்க விதேசிகளுக்காக நடக்கிற அரசு, பெரும் நிறுவனங்களுக்கான அரசு. அவர்கள் மீது கார்பரேட் டாக்ஸ் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது 100 ரூபாய்க்கு 50 பைசா போட்டால் கூட 80,000 கோடி ரூபாய் திரட்ட முடியும்னு பேசின பொதுவெளியில் பேசிய குருமூர்த்தி இன்னைக்கு அத்தனையும் பொத்தி கொண்டிருக்கிறாரே. ஏன் பெருநிறுவனங்களுக்கு வரா கடன்களை எல்லாம் இது பண்றாங்களே, அப்போதெல்லாம் பெரிய பொருளாதார நிபுணர் என்ன செய்தார்? ஏன் முடங்குவதில்லை? எனவே சுதேசி என்பது மிக பெரும் திட்டமிட்ட ஒரு நாடகம்.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றிங்க.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.